ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி paneer fried rice எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ்லாம் நீல வாக்கில் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. கேப்சிகம், பீன்ஸ், கேரட் நான் எடுத்துருக்கிற வெஜிடபிள்ஸ். அடுத்தது பன்னீர் பன்னீரை வந்து நல்லா க்யூப்பாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பன்னீரை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பன்னீரில் வந்து கால் டீஸ்பூன் சால்ட்டு, கால் டீஸ்பூன் சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து நம்ம வந்து ரைஸ், பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கோம். அது வந்துட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு மறுபடியும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வெஜிடபிள்ஸும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஈஸியாக இருக்கும் நம்ம வந்து செய்யறதுக்கு, குயிக்காக செஞ்சிடலாம். அடுத்தது பன்னீரை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் பட்டரை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி பன்னீரை வந்து நல்லா ப்ரௌன் கலர் வர வரையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்ப்ளிட் ஆகாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ்லாம் சேர்த்துட்டு அடுத்தது வந்து க்ரீன் சில்லி, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் க்ரீன் சில்லி சேர்த்துக்கோங்க. நல்லா அதை நல்லா வதங்கின பிறகு ஆனியன் ஆனியன் நல்லா வந்து நல்லா வதங்கின பிறகு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ப்ரௌன் கலராக வர வரையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அடுத்து நான் ஏற்கனவே முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து குடைமிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க எல்லா வெஜிடபிள்ஸையும். குடமிளகாய் சாப்பிட்றதுக்கு சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சாக நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த் வெரி ஹெல்த்தி, இது ஹெல்த்தியும் கூட இந்த வெஜிடபிள்ஸ். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து வேக வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ்லேயும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேக வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் நம்ம வந்து குக் பண்ணுறதுக்கு. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பாஸ் பாஸ்மதி ரைஸ் நல்லா வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து ஆற வச்சுருக்கோம். அடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் வந்து வந்து ஸ்ப்ளிட் ஆகாமல் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். ஸ்ப்ளிட் ஆகாமல் நல்லா மெதுவாக கிளறி விடுங்க.
நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த இந்த பதத்துக்கு நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும் கரெக்டாக. அடுத்தது வந்து பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம். பெப்பர் பொடி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல பன்னீர், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பரான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.